வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் 2024ல் ரிலீஸ் ஆன மூவிஸ்லேயே அதிகமாக வசூல் பண்ண 5 மூவிஸ் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு லிஸ்ட்டாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த வீடியோவில் நம்ம 5th பிளேஸில் பார்க்க போகிற மூவியோட பேர் ஹிந்தியில் ரிலீஸ் ஆயிருக்க பூல் பூலையா அப்படின்ற ஒரு மூவி. ஸோ இந்த ஒரு மூவி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சிம்பிளாக புரிகிற மாதிரி சொல்லணும்னா நம்ம தமிழில் வந்து சந்திரமுகி, காஞ்சனாலாம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் எடுக்கப்பட்ட மூவி. அதாவது நம்முடைய சந்திரமுகி தான் பார்த்தீங்கன்னா பூல் புலையா அப்படின்ற பேரில் வந்து இப்போதைக்கு ஹிந்தியில் ரீமேக்லாம் பண்ணாங்க. ஸோ அதுலேருந்து அப்படியே பிடிச்சிக்கிட்டாங்க. வடக்கன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மூவி பிடிக்க ஆரம்பிச்சுன்னு சொல்லிட்டு திரும்பி திரும்பி புது புது மூவிஸாக எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த வகையில் இது மூணாவது பாட்டு. ஸோ இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் ஆர்யானு, வித்யா பாலன், மாதுரி தீக்ஷித்னு சொல்லிட்டு எல்லாருமே நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பட்ஜெட் வந்து 150 கோடி. பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் இது வரைக்கும் 390 கோடிக்கு மேலே போயிட்டுருக்கு. இந்த படம் பார்த்துட்டிங்கன்னா இப்போ ரன் ஆகிட்டு இருக்க காரணத்தால் வந்து இது ஹிட்டா இல்லை ஃப்ளாப்பா அப்படிங்கிறது வந்து அவளை நம்ம வந்து ஈஸியாக சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் இன்னுமே வந்து இது கன்ஃபார்ம் ஆகலை. இன்னும் நிறையா விஷயங்கள் பார்த்திங்கன்னா இந்த படம் வந்து இந்த ப்ராப்ளத்தெல்லாம் தாண்டி வரும்போது இன்னும் நல்லா ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் இப்போதைக்கு நம்ம லிஸ்ட்டில் 5th place பிடிக்கிறதுக்கான தான் இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அப்படிங்கிறது இருக்குது 390 கோடி. ஸோ அடுத்த இந்த லிஸ்ட்டில் நம்ம 4th பிளேஸில் பார்க்க போகிற இந்த லிஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடமா இருக்கிற ஒரு மூவி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் இப்போதைக்கு ரிலீஸ் ஆகி பயங்கரமாக ஹிட்டான தேவரா பார்ட் 1 அப்படிங்கிற மூவி. ஸோ தேவரா பார்ட் 1 படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம என்டிஆர் ஜூனியர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மூவி. Because இவர் சோலோவாக நடித்து அதிகமான பட்ஜெட்டில் ரிலீஸ் ஆகிருக்கிற மூவி. 250 கோடி பட்ஜெட்டில் எடுத்திருக்காங்க. பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 440 கோடி. இவர் கூடயே நம்ம ஜான்வி கபூர், சைஃப் அலிகான்னு சொல்லிட்டு எல்லாருமே நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட கதைன்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு இடத்துல வந்து திருடனாக இருந்துட்டு இருந்த தேவரா வந்து மனசு திருந்தி யாருமே கடலுக்குள்ளே போய் திருட்டு வேலை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடவுளாக நிற்கிற மாதிரியான ஒரு கதை. ஸோ அந்த கிளைமேக்ஸில் பார்த்துட்டிங்கன்னா எதுக்காக நம்மளுடைய தேவராவை தேவரோட பையனே கொன்னாரு அப்படிங்கிற ட்விஸ்ட்டு வச்சு முடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் அடுத்த பார்ட்டில் தான் வரப்போகுது. அதுக்காக எல்லாருமே பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களை எத்தனை பேருக்கு தேவரா பார்ட் 1 பிடிச்சிருந்துச்சின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்ட் 2க்கு எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த லிஸ்ட்டில் நம்ம 3rd பிளேஸில் பார்க்க போகிற அதே நேரத்தில் இந்த லிஸ்ட்லேயே வந்து ஒரே ஒரு தமிழ் மூவி மட்டும்தான் வந்திருக்கு. அந்த மூவி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா the greatest of all time அப்படின்னு சொல்லப்படுற த கோட். ஸோ இந்த மூவி நம்ம விஜய் சாரோட மூவி. அது கூட பிரசாந்த், பிரபுதேவா அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா நம்ம மீனாட்சி சௌத்ரி, ஸ்னேகா, லைலான்னு சொல்லிட்டு எல்லாருமே நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு படத்தோட கதை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பழைய கதை தான். அதாவது வில்லன் பார்த்திங்கன்னா ஹீரோட பையனை கிட்னாப் பண்ணி கொண்டு போயிட்டு அவர் வந்து தன்னுடைய கஸ்டடியில் வளர்த்து தனக்காக பார்த்திங்கன்னா ஹீரோட ஃபேமிலியே வந்து ரிவெஞ்ச் எடுக்க அனுப்புகிற மாதிரியான ஒரு ஸ்டோரி. ரொம்ப மொக்கையான ஒரு ஸ்டோரி தான். எதிர்பார்த்த அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் இந்த படம் வந்து பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 350 கோடி பட்ஜெட் போட்டு எடுத்தாங்க. இந்த படத்துக்கு ஏன் இவ்வளோ பட்ஜெட்னு தெரியல. அண்ட் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 460 கோடிக்கு மேலே வந்து இந்த லிஸ்ட்டில் வந்து 3rd பிளேஸை பிடிக்கிற அளவுக்கு இடத்த பிடிச்சி கொடுத்துருக்கு.
ஸோ அடுத்த இந்த லிஸ்ட்டில் வந்து நம்ம செகண்ட் பிளேஸில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப அதிகமாக வசூல் பண்ண ஒரு மூவி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷத்துலேயே வந்து பயங்கர ஹிட்டான மூவி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்ணை மூடிட்டு சொல்கிற மூவியாக இந்த ஒரு மூவி இருக்கும். ஸ்திரீ 2 அப்படிங்கிற மூவி. இது ஹிந்தியில் வந்த மூவி. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் ராவ், ஸ்ரத்தா கபூர், பங்கஜ் திரிபாதின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து ஸ்திரீ 1ஓட கதை என்ன அப்படின்னா, ஊருக்குள்ளே இருக்கிற ஆம்பளைங்களை வந்து ஸ்திரீ மயக்கி கூட்டிகிட்டு போயிடும். இதை வந்து எப்படி ஹீரோவும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து சமாளிக்கிறாங்கன்ற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா அதே வந்து ஊரில் இருக்கிற பொண்ணுங்கள்லாம் வந்து ஒரு பேய் மயக்கி கூட்டிகிட்டு போகிற மாதிரியும் அதை எப்படி வந்து சரி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து ஒரு ஸ்டோரி இருக்கும். ஸோ ஸ்திரீக்கும் இந்த ஒரு பேய்க்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டோரி நல்லா போயிருக்கும். இந்த படத்தோட பட்ஜெட்டே வெறும் 100 கோடி தான். ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் 850 கோடி, கிட்டத்தட்ட 705 கோடி பார்த்துட்டிங்கன்னா அப்படியே வந்து லாபம் சம்பாரிச்சு கொடுத்த ஒரு மூவியாக இந்த ஸ்திரீ 2 இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு 200-300 கோடியாவது பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு படத்தினால லாபம் அப்படிங்கிறது வந்து ப்ரொடியூசருக்கு கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மூவிக்கு வந்து செகண்ட் பிளேஸ் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. அண்ட் லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக இந்த வருஷம் ரிலீஸ் ஆனதுலேயே பயங்கர ஹிட்டான ஒரு மூவி, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரேட்டிங் வாங்கின மூவி என்னென்னு பார்த்தீங்கன்னா கல்கி 2898 AD அப்படிங்கிற மூவி. இந்த மூவி பார்த்தீங்கன்னா ஒரு தெலுங்கு மூவி. இதுக்கு வந்து கிட்டத்தட்ட 550 க்ரோர் பட்ஜெட்டில் வந்து எடுத்தாங்க. பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1050 கோடி, 500 கோடி சாலிடாக பார்த்துட்டிங்கன்னா லாபம் அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த மூவியோட ஸ்டோரி அப்படிங்கிறது வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. Because இந்த மித்தாலஜியை பேஸ் பண்ணி சயின்ஸ் ஃபிக்ஷனோட அதை கனெக்ட் பண்ணி நிறைய விஷயங்களை பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போயிருந்தாங்க. அண்ட் ஆல்சோ பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் பார்ட் மட்டும்தான் முடிஞ்சிருக்கு, இதுக்கு செகண்ட் பார்ட் இருக்குது. அண்ட் ஆல்சோ பார்த்திங்கன்னா அது ஒரு யூனிவர்ஸாக எக்ஸ்பேண்ட் பண்ணுற ஐடியா கூட இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்துட்டிங்கன்னா இந்த ஸ்டோரிக்குள்ளே, ஐ மீன் இந்த ஒரு கல்கி யூனிவர்ஸ்க்குள்ளே இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன கைஸ் நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ தமிழ் சினிமாவிலேயே இந்த அளவுக்கு பட்ஜெட் போட்டு எடுக்கப்பட்ட மூவியே கிடையாதுங்கிற ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த கல்கி மூவி இருக்குது. அதனால் நம்ம லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மூவிக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. ஸோ இந்த லிஸ்ட்டில் வந்து எல்லா மூவிஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மூவிலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இதே மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோ பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா யோசிக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.